ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
நிரந்தரமா உட்கார்ந்து பகவானிடத்திலே அன்பு செலுத்தலாம், பகவானை காதலிக்கலாம், தொண்டு செய்யலாம். அப்படி ஏதாவது ஒரு இடம் இருந்தா அங்க போய் நிம்மதியா இருந்து பண்ணலாமே. அதுதான் சேமனல் வீடு, வைகுண்டம்ங்கிறது அதுதான். மனசுங்கிறது ஒரு அழகான நிலமா இருக்கு. ஆனா இந்த நிலத்துல நல்ல விஷயம் எதுவுமே இல்லாதனாலதான் பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் இப்படிப்பட்ட மயக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அதது உரிமை கொண்டாடி மயக்க ஆரம்பிச்சுடுத்து. நாராயணனாகிய பெருமாளுக்கு ஆயினரேனா அடிமைகளாக ஆனார்கள். நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்காயினரே. எல்லாரும் ஞானம் வந்து பெருமாளுக்கு தாசர்கள்னு ஆயிட்டா.
Dhinam Dhorum Divya Prabandham co powered by MGM hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham co-powered by MGM Healthcare Chennai, co-sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், Freight Consolidators, your global logistics partner.